ரஜினி வாழ்க! படம் சூப்பர் சூப்பர்.
செம ஹிட்டுண்ணா, செம ஹிட்டு.
சூப்பர்ண்ணா.
நல்லா போடு. ஒரே ஸ்டார் தமிழ், ஒரே ஸ்டார், எப்பவும் சூப்பர் ஸ்டார்.
உலக அதிசயத்தை 8 7 அதிசயம் இருக்குல்ல, அதில் 8வது அதிசயம் இது. ரஜினி நடிக்கலை, அவருடைய திறமை ஃபுல்லாக காட்டிட்டார். உலகநாயகனோட மேலே போயிட்டார், ரொம்ப நல்லா பண்ணிட்டார்.
படம் நல்லா இருக்கு.
மூணு ரஜினி செம்மையாகிறா போல. மூணு ரஜினி.
அட்டகாசம் அட்டகாசம் அட்டகாசம்.
Super super super.
நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, நல்லா வித்தியாசமாக இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பர், சாங்ஸ் ஃபஸ்ட்டு தான் இருக்கு. படம் சூப்பர்
சூப்பர் சூப்பர் படம்.
படம் சூப்பர்.
படம் சூப்பர்.
சூப்பரா இருக்குண்ணா, சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். தலைவர் சீன் பண்ணிக்கிறாரு.
படம் நல்லா இருக்கு. இது ஃபர்ஸ்ட் வந்து நல்லா அருமையான கதை.
சூப்பர் சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பார்க்க வேண்டிய படம் அதெல்லாம் பார்க்க வேண்டிய படம் சார்.
படம் வந்து சக்சஸ். நாங்கள் வந்து இப்போ தலைவர் சொன்ன மாதிரி வெற்றி விழாவில் நாம் பெரிய மாநாடை நடத்தி காட்டுவானார். நாங்கள் மாநாட்டை தான் இப்போ எதிர்பார்க்குறோம்.
சூப்பர் ஸ்டாரில் வரலாறு படைக்கும் படம் இது. எவ்வளோ எதிர்பார்ப்பாக வந்துற படம் இது, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இது வரலாறு மிக்க கதை. இது வேறு எந்த நடிகர் நடித்தாலும் இது வந்து பேர் வாங்காது. ஆனால் ஒரு இந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறவர் ஒரு சாதாரண படம் வரலாறு படம் நடிச்சிருக்காருன்னா அது எங்களுக்கு பெரிய பெருமையான விஷயம், பெருமையான விஷயம்.
சூப்பர்
சூப்பர் படம். தலைவர் கலக்கிருக்காரு.
அடிச்சிக்கவே முடியாதுங்க, படம் சரியா இருக்குது.
அடுத்தது வெற்றி விழா மாநாடு தான் படத்துக்கு.
வாழ்த்துக்கள். தலைவா தலைவா தலைவா.
வாழ்க
வாழ்க வாழ்க.